அன்னைக்கு நைட்டு தான் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த மெடிக்கல் ஷாப்ல காண்டம் வாங்குறதுக்காக உள்ள போனா மதன். அப்ப வழக்கத்துக்கு மாறா அங்க ஓனர் சதீஷ் இல்லாம சதீஷோட ஒய்ஃப் ஸ்வேதா இருக்கிறத பார்த்து கொஞ்சம் தயக்கமாய் நின்னா மதன். அதை பார்த்த ஸ்வேதா, சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்க, அதுக்கு மதன், இல்ல காண்டம் ஒரு பேக் அப்படின்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி சொன்னான். அப்ப அதை கேட்ட ஸ்வேதா, இப்பதான் இவன் ஒய்ஃப் தலை வலிக்குதுன்னு மாத்திரை வாங்கிட்டு போச்சு, இவன் இருக்கிற குஷியை பார்த்தா இவன் ஒய்ஃபை தூங்க விட மாட்டான் போல இருக்கே, தலைவலின்னு சொன்னா எந்த ஆம்பளைக்கு புரிய போகுது, இவன் மூட மாத்தி ஆகணுமே அப்படின்னு தனக்குத்தானே மனசுக்குள்ள யோசிச்சுட்டு காண்டம் பாக்கெட் எடுத்து கொடுத்தா ஸ்வேதா. அப்ப மதன் எவ்வளோ அப்படின்னு கேட்க டக்குன்னு சுதாரிச்ச ஸ்வேதா, இல்ல எதுவும் தர வேண்டியதில்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க ஒய்ஃப் வந்து சானிட்டரி நாப்கின் வாங்கிட்டு போனாங்க, சேஞ்ச் இல்லாதனால பேலன்ஸ் தர முடியல, இப்ப டேலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட மதன், ஓ பீரியட்ஸ் அவளுக்கு, இதை தெரிஞ்சும் காண்டம் வாங்கிட்டு போனா இந்த கடைக்காரி நம்மளை கேவலமா பாப்பாளே அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு, சாரி நான் நாளை மேல் கூட வாங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்தான்.